நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ கோவை மாவட்டத்துல அமைந்திருக்கக்கூடிய சிவானந்தபுரம் மூணாவது வீதியில் திருவொற்றி முத்துமாரியம்மன் திருக்கோயிலுடைய முப்பதாம் ஆண்டு உற்சவ திருவிழா வந்துட்டு ரொம்ப சீரோடும் சிறப்போடும் நடந்துகிட்டு இருக்கு. அது சமயம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில ஒரு அருமையான நம்மளுடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் அடங்கிய ஒரு சிறப்பான விளக்கு பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நூத்தி எட்டு விளக்குகள் கொண்ட பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. வெள்ளிக்கிழமையில ரொம்ப அருமையா விளக்கு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய பகுதியை சார்ந்த அனைத்து பெண்களும் இப்ப வந்துட்டு இந்த விளக்கு பூஜையில கலந்துருக்கிறாங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு ஒவ்வொரு மாவட்டங்களிலும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதிர்கால தலைமுறைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக இந்த அருமையான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அனைத்து நண்பர்களுக்கும் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த மாதிரியான திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆழ் மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நம்பிக்கையும் எதிர்வரும் ஒரு ஒரு வருடத்திற்கு உற்சாகத்தையும் பெண்களுக்கு வழங்கும். ஏன்னா இது ஒரு கூட்டு வழிபாடு. இந்த கூட்டு வழிபாடின் மூலமாக நிறைய மக்கள் வந்துட்டு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வாழ்வியல் சூழலுக்குள்ள போவாங்க. நன்றி, வணக்கம்.